அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய வகுப்பிலே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் தங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? ஒவ்வொரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி, அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு உணவளிப்பது, அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது, அவர்கள் வயோதிகத்தை அடைந்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்குண்டான எல்லா தேவைகளையும் பொறுப்பேற்றுக் கொள்வது ஒவ்வொரு முஸ்லீமிற்கும் கடமையாக இருக்கிறது. இதை அல்லாஹும் அவருடைய தூதரும் வலியுறுத்துகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் யார் பெற்றோர்களை நோவினை செய்கிறார்களோ அவர்களுக்கு தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அதோடு மட்டுமல்லாமல் பெரும் பாவங்களில் ஒன்றாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோரை நோவினை செய்வதை குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்போ அந்த விதத்திலே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் அல்லாஹும் அவருடைய தூதரும் பெற்றோரை பேணக்கூடிய விஷயத்திலே, அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய விஷயத்திலே, அவர்களுக்கு வழங்கக்கூடிய உரிமைகளை சரியான முறையில் வழங்கக்கூடிய விதத்திலே என்ன என்ன அறிவுரைகளை எல்லாம் வழிகாட்டுதல்களை எல்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ அதை தன்னுடைய வாழ்வில் செயல்படுத்துவது ஒரு முஸ்லீமின் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகிறான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. ரெண்டு விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். நீங்கள் வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர நீங்க யாரையும் நீங்க என்ன செய்யாதீர்கள், வணங்காதீர்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். அதாவது முதல் விஷயமாக அல்லாஹ் சொல்லுவது, அல்லாஹுவை மட்டுமே ஒருவர் இறைவனாக எடுத்து அவனுக்கு வணக்க வழிபாடுகளை செலுத்த வேண்டும். அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லுகிறான், பெற்றோர்களுக்கு நீங்க நன்மை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலியுறுத்துகிறான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நாட்டுப்புறத்து அரபி அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, மல் கபாயர், பெரும் பாவங்கள் என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், அல் இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை கற்பிப்பது என்று சொன்னார்கள். கால சும்ம மாதா, அதற்கு பிறகு என்ன என்று அந்த கிராமப்புறவாசி கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சும்ம உக்கூக்குல் வாலிதைன். இரண்டாவது சொல்லுகிறார்கள், பெற்றோரை நோவினை செய்யக்கூடியவர்கள், பெற்றோர்களுக்குரிய உரிமையை வழங்காதவர்கள், அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யாதவர்கள் பெரும் பாவத்தை செய்தவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். இதை பெரும் பாவங்களில் ஒன்றாக குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று பெற்றோர்களுக்கு நன்மை செய்யக்கூடியது என்பது மிக சிறப்பான அமல், நன்மை தரக்கூடிய விஷயம் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, யா ரசூலுல்லாஹ் ஐயுல் அமலி அஃலல், அமல்களிலேயே சிறந்தது என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுகிறார்கள், அஸ்ஸலாத்து அலா மீகாத்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தில் நிறைவேற்றுவது. முதலாவது சொல்லுகிறார்கள், தொழுகையை அதனுடைய நேரத்தில் நிறைவேற்றுவது. ஒவ்வொரு ஃபரலான தொழுகைகளுக்கும் ஆரம்ப நேரம், இறுதி நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திற்குள்ளால் அந்த வக்திலே அந்த தொழுகையை நிறைவேற்றி விட வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆரம்ப நேரத்தில் நிறைவேற்றுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அப்ப அந்த தொழுகையை அந்த நேரத்திலே நிறைவேற்றுவது சிறந்த அமல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. குல்து சும்ம, அவர்கள் கேட்டார்கள், சும்ம ஐ, அதற்கு பிறகு என்ன? கால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சும்ம பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு நீங்கள் பணிவிடை செய்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இரண்டாவதாக தொழுகைக்கு அடுத்தபடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மிகச்சிறந்த அமல் என்ன? பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது. சும்மா ஐ, அதற்கு பிறகு என்ன என்று கேட்கிறார்கள். அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ். மூன்றாவது தான் என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வினுடைய பாதையில் போரிடுவது என்று சொல்லுகிறார்கள். முதலிலே சிறந்த அமல் தொழுகையை அதனுடைய நேரத்திலே நிறைவேற்றுவது. இரண்டாவது சிறந்த அமல் பெற்றோர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பணிவிடை செய்வது என்று சொன்னார்கள். மூன்றாவது தான் அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாது செய்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்ப அல்லாஹுடைய பாதையிலே போரிடுவதை விட மிகவும் சிறப்பான விஷயம் எது? பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு உணர்த்துகிறார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் வருகிறார். வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் போரில் கலந்து கொள்ள வேண்டும், என்னையும் நீங்கள் என்ன செய்யுங்க, போருக்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனிடத்தில் கேட்கிறார்கள், அஹய்யி வாலிதாக்க, உன்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களா என்று கேட்கிறார்கள். உடனே அந்த மனிதர் சொல்லுகிறார், நஅம் யா ரசூலுல்லாஹ், ஆமா, என்னுடைய பெற்றோர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுகிறார்கள், ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், நீ அவர்களை கவனித்துக் கொள்வதே, அவர்களிடத்திலே பணிவோடு நடந்து கொள்வதே, அவர்களுக்குண்டான தேவைகளை நிறைவேற்றுவதே நீர் ஜிஹாது செய்வதை போன்றதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால், வயோதிகத்தை அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களை பேணி பாதுகாப்பது, அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, அவர்களுக்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்வது என்பது ஜிஹாதை விட சிறப்பானது, அதை விட சிறந்த அமல் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோரை பேணக்கூடிய விஷயத்திலே அதிக கவனம் செலுத்தியிருக்கிறார்கள், அதிகமாக வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொண்டு, நமக்கு பெற்றோர்கள் இருப்பார்களேயானால் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த அடிப்படையில் கவனிக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த விதத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும். இரண்டாவதாக ஒரு முஸ்லீம் கவனத்திலே கொள்ள வேண்டிய விஷயம், பெற்றோர்கள் நமக்கு கட்டளையிடக்கூடிய அல்லது நமக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களிலும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டுமா என்றால், அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வரையறுத்து சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவும் நமக்கு என்ன செய்திருக்கிறான், அதை வரையறுத்து சொல்லியிருக்கிறான். பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அல்லாஹிற்கு மாறு செய்யாத விஷயத்தில், இணை வைக்காத விஷயத்தில், அவர்கள் ஒரு கருத்தை அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த குர்ஆன் சுன்னாவிற்கு கட்டுப்பட்டு இருக்கும் என்று சொன்னால் அதை செயல்படுத்துவதிலே, அதை ஏற்றுக்கொண்டு நடப்பதிலே எந்த தவறும் நமக்கு கிடையாது. அதை தாராளமாக ஒரு மனிதர் பெற்றோருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கலாம். ஆனால் ஒரு பெற்றோர் என்ன செய்கிறாங்க, மார்க்கத்திற்கு விரோதமாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள் அல்லது மார்க்கம் அனுமதிக்காத ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அந்த விஷயத்திலே கட்டுப்பட வேண்டுமா என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த விஷயத்தில் நீங்க என்ன செய்ய வேண்டாம், கட்டுப்பட வேண்டாம், அந்த விஷயத்தில் நீங்க கட்டுப்பட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு பெற்றோர் நமக்கு என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கும்படி ஏவுகிறார்கள் என்று சொன்னால் அல்லது இணை கற்பிக்கக்கூடிய செயலை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் என்ன செய்யாதீங்க, அவர்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் செய்யாதீர்கள்.
அப்போ இந்த வரைமுறையை ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் தெரிந்திருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். அப்போ இந்த விஷயங்களிலே அவர்களுக்கு அறிவில்லாத விஷயத்திலே, அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய விஷயத்திலே அவர்கள் என்ன செய்கிறாங்க, உங்களை வற்புறுத்தினால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்காதீர்கள். ஆனால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த உலக விஷயங்களிலே அவர்களோடு நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அப்போ அந்த விஷயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும். இப்போ பெற்றோர்கள் ஒரு தவறு செய்யக்கூடியவர்களாக அல்லது அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்குரிய உரிமையை ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் கொடுத்தாக வேண்டும். ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய தந்தைக்கு மட்டும்தான், ஒரு தாய்க்கு மட்டும்தான் என்ன செய்யும் இந்த சட்டங்கள் பொருந்தும் என்று அல்ல. உங்களுடைய பெற்றோர்கள் காஃபிராக இருந்தாலும், இறை நிராகரிப்பாளர்களாக இருந்தாலும், அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து வாழ்ந்தாலும் இந்த உலக வாழ்க்கையில் அவர்களோடு நீங்கள் என்னதான் செய்யணும், நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களிடத்திலே அலட்சியமாக நடக்கக்கூடாது. அவர்களை சீ என்று நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தூற்றக்கூடாது. அவர்களுக்குண்டான வாழ்வாதாரம், உணவு, அடிப்படை வசதிகளை எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் நமக்கு சொல்லி காட்டுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லா தாஅத லி மஹ்லூக்கின் ஃபீ மஅசியத்தில் காலிக். அதாவது படைத்தவனுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்திலே எந்த படைப்புக்கும் நாம் கட்டுப்பட தேவையில்லை. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய விஷயத்தில், அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய விஷயத்தில் பெற்றோர்கள் நம்மை கட்டுப்படுத்துவார்களேயானால், நம்மை வலியுறுத்துவார்களேயானால் அந்த விஷயத்தில் நாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, பெற்றோருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியதில்லை. ஆனால் மற்ற விஷயங்களிலே அவர்களுக்குண்டான உரிமைகளை வழங்குவதிலே, அவர்களை பேணி பாதுகாப்பதிலே ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக அவர்களை பேணி பாதுகாக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது பெரும்பாவமாக கருதப்படும். பெரும்பாவம் நம்மை நரகத்திலே கொண்டு தள்ளிவிடும். மறுமை நாளிலே நீங்கள் பெற்றோர்களுக்கு நோவினை செய்கிறீர்கள் என்று சொன்னால், அவர்களை துன்புறுத்துகின்றீர்கள் என்று சொன்னால், அவர்களை நாவால் திட்டுகிறீர்கள் என்று சொன்னால், அவர்களுக்குண்டான உணவு வாழ்வாதாரத்தை நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே உங்களுக்கு தண்டனை வழங்குவான் என்பதையும் நீங்கள் கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும்.
எனவே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி பெற்றோர்களை பேணக்கூடிய விஷயத்திலே நன்கு கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றுவதிலே முறையாக அவர்களை கண்காணிக்க வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறான். உன்னதமான சொர்க்கம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பெற்றோர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ வயோதிகத்தை அடைந்த நிலையில் இருந்தும் ஒருவர் சொர்க்கத்தை பெறவில்லை என்று சொன்னால் அவர்தான் உண்மையான நஷ்டவாளி என்று சொல்லுகிறார்கள். இப்போ வயோதிகத்தில் யாராவது ஒரு ஆள், ரெண்டு பேரும் இருந்தாலும் சரிதான், அல்லது ஒருவர் வயோதிகத்தை அடைந்திருந்தாலும் சரிதான், அதன் மூலமாக சொர்க்கம் உறுதி என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஒருவன் சொர்க்கத்தை பெறவில்லை என்று சொன்னால் அவனை விட ஒரு கை செய்தக்காரன் யாரும் இருக்க முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே நமக்கு உணர்த்துகிறார்கள். எனவே பெற்றோரை பேணக்கூடிய விஷயத்திலே, அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய விஷயத்திலே மார்க்கம் நமக்கு எதை காட்டித் தருகிறதோ, எந்த அடிப்படையில் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறதோ அந்த விதத்தில் நாம் நடக்க வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹ்ரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.